அன்புள்ள அப்பா அப்பா! பெற்றெடுத்ததும் பேரானந்தம் கொண்டீர்கள். பெயரிட்டதும் பெருமிதம் கொண்டீர்கள். பெற்றெடுத்தது அம்மாவாயினும் பெற்றெடுத்த பிள்ளையை பிரிய முடியாமல் விடிய விடிய விழித்து காத்திருந்தீர்கள். கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தீர்கள். கூடி பேசி ஆனந்தம் கொண்டீர்கள். பிள்ளையை நன்றாக படிக்க வைத்து ஆளாக்க வேண்டுமென்று கனவு கண்டீர்கள். அந்த கனவு நினைவாக அயராது பாடுபட்டீர்கள். பிள்ளைகளின் படிப்புக்கு வழிகாட்டினீர்கள். படிப்போடு தைரியத்தையும் ஊட்டி வளர்த்தீர்கள். தன்னம்பிக்கை கொடுத்தீர்கள். நேர்மையை கற்றுக் கொடுத்தீர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு சொல்லிக் கொடுத்தீர்கள். பள்ளி பாடத்தோடு வாழ்க்கை பாடத்தையும் போதித்தீர்கள். பிள்ளைகளின் மீது கொண்ட நம்பிக்கையால் அவர்களின் மேற்படிப்புக்காக வட்டிக் கடைக்காரனிடம் கையேந்தினீர்கள். வயலும் வாழ்வும் போதாதென்று ஒரு வேலைக்கு இரு வேலைகள் செய்தீர்கள். பிள்ளைகளுக்காக கொண்ட கனவை நினைவாக்கினீர்கள். அனைவரையும் ஆளாக்கி கரை சேர்த்தீர்கள். கல்யாணத்தை செய்து வைத்தீர்கள். பயிரிட்டீர்கள், பலன் கண்டீர்கள். மரம் வைத்தீர்கள், காய்கனி பறித்தீர்கள். தன் பிள்ளை போதாதென தென்னம்பிள்ளையை வைத்தீர்கள். ஆடு வளர்த்தீர்கள், மாடு வளர்த்தீர்கள். ஒவ்வொரு செங்கல்லாய் அடுக்கி வீட்டை கட்டினீர்கள். கிணறு வெட்டினீர்கள், பம்ப் செட் அமைத்தீர்கள், பைப் லைன் போட்டீர்கள், கோவில் கட்டினீர்கள். அந்த வினை தீர்ப்பவனுக்கே வீட்டை தந்து விளக்கேற்றினீர்கள். இன்னும் இன்னும் எத்தனையோ. நீங்கள் தந்த அனைத்தும் இருக்கையில் நீங்கள் மட்டும் எங்கே அப்பா சென்றீர்கள்? அனைத்து காரியங்களையும் பதட்டப்படாமல் நிதானமாக செய்த நீங்கள் உங்கள் காரியத்திற்கு மட்டும் ஏனப்பா இந்த அவசரம்? ஏனப்பா இந்த அவசரம்? இனி யாரப்பா இருவிழி வைத்து காத்திருப்பார்? வளர்ச்சி கண்டு இனி யாரப்பா பெருமை கொள்வார்? தடுமாறும் போது யாரப்பா கை கொடுப்பார்? என்னென்னவோ செய்ய காத்திருந்தேனே, எண்ணமெல்லாம் பொய்யாய் போய் எழுத்து மட்டும் மெய்யாய் போனதே. என்ன விதி என்ன விதியோ, இந்த வலிய விதியை வெல்ல இயலவில்லையே. ஆண்டவனை ஆயிரம் கூப்பிட்டும் விதி வலியது என சொல்லாமல் சொல்லிட்டானே. அந்த பாசம் நிறைந்த கண்கள் எங்கே? அன்பு கலந்த வார்த்தைகள் எங்கே? உற்சாகமான புன்னகை எங்கே? உண்மை உரைத்த உதடுகள் எங்கே? அந்த பளிங்கு போன்ற பற்கள் எங்கே? பளீரென்ற ஒளிமிகுந்த முகம் எங்கே? எங்கு தேடியும் காணவில்லையே. ஏனப்பா விட்டுச் சென்றீர்கள்? ஏனப்பா விட்டுச் சென்றீர்கள்? சங்கு போன்ற கழுத்தெங்கே? சந்தன மர உடல் எங்கே? சறுக்கினால் அணைக்கும் கைகள் எங்கே? நேரத்துக்கு பசிக்கும் வயிறெங்கே? நேசம் கொண்ட நெஞ்சம் எங்கே? எங்கே அப்பா எங்கே? கடல் கடந்த கால்கள் எங்கே? கலங்கினால் கரையும் மனம் எங்கே? முறையாய் முடிவெடுக்கும் மூளை எங்கே? முட்டாள்களுக்கும் புகட்டும் புத்தி எங்கே? எங்கே அப்பா எங்கே? அத்துணை கேள்விகளுக்கும் ஒரே பதில் கூறுவீர்களே, இன்று ஒரு பதிலும் இல்லையே.
இன்னுயிர் ஈந்து எங்கள் உயிர் காத்தீரோ. ஜட உலகில் பற்று வேண்டாம், ஆன்மா நித்தியமானது என்று என்னதான் சொன்னாலும் நேற்று பேசிய அப்பா இன்று நம்முடன் இல்லையே என்று எண்ணும்போது உயிரில் பாதி பிரிந்தது போல உணர்கிறேன். குழந்தை போல கூவி கூவி அழுகிறேன். கடைசியில் கட்டி அழக்கூட முடியாமல் கட்டின வேட்டி சட்டையை கட்டி அழுகிறேன் அப்பா. நம்மை படைத்த கடவுளும் ஒரு நாளும் நேரில் வருவதில்லை. நேரில் வந்த கடவுளையும் பிரிப்பதில் என்னதான் அவனுக்கு ஆனந்தமோ? ஜனித்தவர் அனைவரும் மரணித்துதான் ஆக வேண்டும் என்ற நியதி தெரியாத மானிடரல்ல நாம். ஆனாலும் வயது முதிராமல் இப்படி திடீர் மரணத்தை அந்த ஆண்டவனாலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆனானப்பட்ட ஆண்டவனே பிரிவின் துயர் தாழாமல் அழும்போது சாதாரண மானிட ஜந்து எப்படித்தான் தாங்குமையா, எப்படித்தான் தாங்கும்? முன் ஜென்மம் பின் ஜென்மம் முறையே இருக்குமா என்று தெரியாது. ஆன்மா என்ற ஒன்றும் நமக்கு தெரியாது. ஆகையால் பிரியமானவர்களை அனுதினமும் கொண்டாட தவறாதீர்கள். இறந்தபின் திண்டாடாதீர்கள். இருக்கும் பொழுதே உங்களை புகழ்ந்து எழுத நினைத்த வரிகளை இறந்த பின் பிரிவின் துயராய் சமர்ப்பிக்கிறேன் அப்பா, ஏற்றுக்கொள்ளுங்கள். நிரந்தரமாய் நிம்மதியாய் இறைவனடி சேர்ந்து ஓய்வெடுங்கள் அப்பா, ஓய்வெடுங்கள்.